வணக்கம். சேனல் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வண்ணார் சமுதாயத்தில் தலைவரும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் மூன்று முறையாக எம்எல்சியாக தேர்வு செய்யப்பட்டவரும் எத்திராஜ் எம்எல்சி அவர்களின் நூற்றி ஆறாவது பிறந்த நாளினை முன்னிட்டு திருவொற்றியூர் காலடிப்பேட்டை மார்க்கெட் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவைத் தலைவர் சேலம் டி பாலு தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்யப்பட்டது. அப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் ஒன்றிய அரசு பட்டியல் பழங்குடியினர் சட்ட திருத்தத்தின்படி கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் வண்ணார்கள் பட்டியல் ஜாதியில் உள்ளதால் அதை மாநிலம் முழுவதும் விரிவு செய்து கொள்ளலாம் என்றிருப்பதை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் அம்பேத்கர் புரட்சிப்படை தலைவர் மு மதிப்பறையனார், அனைத்து சாரா அமைப்பு சாரா தொழிலாளர் கூட்டமைப்பு லீலாவதி அம்மாள், பேரவை பொதுச் செயலாளர் ஜி எஸ் அண்ணாமலை, பொருளாளர் பி மாசிலாமணி, கொள்கை பரப்பு செயலாளர் ஏ கே தனபால், துணைத் தலைவர் கடலாடி we Kalidas, செயலாளர் எஸ் தனசேகர், குன்றத்தூர் ஆர் ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.